பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஏதோ பக்கத்து நாட்டுல நடந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தாங்க. ரெண்டு பொங்கல் பொம்பளை குழந்தைங்க எங்கே மணிப்பூர்ல அம்மனமாக்கி இந்திய இறையாண்மையா அம்மனமா நின்னுச்சு. கலர் குண்டை வீசினவன் மனுஷங்களை அடிக்கல ஜி, உள்ள வந்து யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல, அவன் ஓடுனா அதான் பிரச்சனை. உங்க ஆட்சி சரியில்லை, உங்க லட்சணம் சரியில்லை, நீங்க ஆட்சி நடத்துறதுக்கு தகுதியற்றவன்றதான் அவங்க சொல்லிட்டு போன விஷயம். பின்னணி காரணம், ஒரே ஒரு எம்பி தன்னுடைய பாஸ்வேர்டை தன் நண்பர்கிட்ட கொடுத்தாருன்றக்காக இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்கே குந்தகம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, பார்லிமெண்ட்டுக்குள்ள பசங்க நுழைஞ்சது பாதுகாப்பு குந்தகம் இல்லையா ஜி? இளைஞர்களை பூரா திரட்டி ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு இருந்தா கூட நான் பாராட்டியிருப்பேன். இந்தியாவில பூரா இளைஞர்கள் கடும் கோபத்துல இருக்காங்க, மரியாதையா வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க. வணக்கம் தோழர்களே. நாடாளுமன்ற தாக்குதல் மிகப்பெரிய அதிர்ச்சியை இந்தியாவுல உருவாக்கியிருக்கு. ஆனா எந்த அதிர்ச்சியுமே இல்லாத சில பீசுங்களும் இருந்தாங்க. அவர் தான் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஏதோ பக்கத்து நாட்டுல நடந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தாங்க. நாம கொடுத்த கொடசல் தாங்க முடியாம வேற வழியே இல்லாம ஐம்பத்தாறு இன்ச் மோடிஜி பேசியிருக்காருங்க. அதுக்கே கைதட்டி பாராட்டி வரவேற்கணும். சொந்த நாட்டு பிரச்சனையே பேசுறதுக்கு பதிலா ஒரு வாரம் ஓய்வு எடுத்துட்டு மெதுவா வந்து வாயை திறந்து பேசுறாரு பாருங்க. அடா அடா, உலகத்துல இப்படி ஒரு பிரதமர் இருக்க மாட்டாருங்க. உலகத்திலேயே தன் நாட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிக்கிறவர் தான் அங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டரா இருப்பாரு. ஆனா இங்க நமக்கு வாச்சவர் இருக்காரு, ரொம்ப நல்லவருங்க. பிரச்சனைன்னு வந்தா ஓடி ஒளிஞ்சிருவார். பிரச்சனைன்னு வந்து காதுல வந்துடக்கூடாது, ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு ஓடி ஒளியிறது. அப்புறம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு ஒரு மாதிரி அந்த சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு மெல்லமா வந்து உருக்கமா பேசுறது. அதெல்லாம் நாங்க மயங்கிருவோம் ஜி. அதெல்லாம் உங்க கூட இருக்கிற அறவேக்காடு ஒரு ஐம்பத்தாறு தெரியுது இல்ல, அதுகிட்ட வச்சுக்கிட்டேன்னா அதுக்கு பாட்டுக்கு சந்தோஷமா இப்ப கேட்டுட்டு கை தட்டிட்டு ஜி எப்படி நல்ல ஒரு தெரியுமா அப்படின்னு உருட்டிட்டு அலையுங்க. நாங்க தான் வச்சு செய்யற ஆளுகளாச்சே, எங்ககிட்டயே வந்து உருட்டுறிய. ஜி என்ன பண்ணிட்டாரு, ஒரு வாரம் கழிச்சு ஓய்வெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து வாயை திறக்க சுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி ஓட விட்டுருக்காரு ராகுல் காந்தி. நமக்கு என்னங்க, நம்ம சார்பில் ஒருத்தர் உட்காந்து அடிச்சாலே நமக்கு குஷி ஆயிரும். நம்ம பங்குக்கு நாமளும் அடிப்போம், அது வேற விஷயம் வச்சுக்கோங்களேன். வந்த ஜி உருட்டுனது இருக்குல்ல, உங்க வீட்டு உருட்டு எங்க வீட்டு உருட்டுலங்க, இமாலய உருட்டு உருட்டி இருக்கிறாங்க. வாயிலே சும்மாவே வடை சுடுவார் நம்ம ஜி. இப்ப கையிலேயே மாவை கொடுத்துட்டீங்கன்னா சுடமாட்டாரா? அதுதான் இங்க நடந்திருக்கு. தாக்குதல் துரதிருஷ்டவசமானது, நிஜமாவே கவலைக்குரியது. எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு பாரு, தாக்குதல் துரதிருஷ்டவசமானதான் ஜி. அந்த பசங்க உங்களை புளிச்சு புளிச்சுன்னு துப்பி இருக்கானுங்க. தாக்குதலே உங்களால் நடந்ததுதான், அதை முதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆ, நிஜமாவே கவலைக்குரியது. ஆஹா, ஜி கவலைப்பட்டார்னா அது நிஜமான கவலையாத்தான் இருக்கும். நீங்க சொந்த கிராமத்துல சொந்த ஊர்ல மோர்பி பாலத்துல கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஓரு பேர் செத்தன்னைக்கு பட்டாரு பாருங்க கவலை. அப்படி ஒரு கவலைங்க. ரெண்டு பொங்கல் பொம்பளை குழந்தைங்க எங்கே மணிப்பூர்ல அம்மனமாக்கி இந்திய இறையாண்மையா அம்மனமா நின்னுச்சு. அன்னைக்கு வாய் திறக்கலங்க. வந்து அவர் கஷ்டப்பட்டாரு பாருங்க. அப்பா அப்படி ஒரு கஷ்டத்தை புழிஞ்சாருங்க. இருபத்தஞ்சு செகண்டா அப்படி புழிஞ்சு கவலைப்பட்டு போனாரு. சரிங்க, அப்பதான் போனாருன்னா பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஜிஏ ஏரியாவிலே பார்க்க முடியாது. எதிர்த்து ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடான்னு ஓடிடுவாரு. யாராவது பிரைஸ் கொடுக்குறாங்க, பட்டம் கொடுக்குறாங்க, பரிசு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா பல்ல கட்டிட்டு ஏதோ இவரே ஓடி வாங்கின மாதிரி வந்து நிப்பாரு. ஜிக்கு அது பழக்கமாயிடுச்சா, அதனால நம்ம நம்ப மாட்டோம்னு நம்புறாரு போல இருக்கு. உண்மையிலேயே கவலைக்குரியது, உண்மையிலேயே கவலைக்குரியதுன்றாரு ஜி. உண்மையிலே நாங்க கவலைப்பட்டு முடிச்சிட்டோம் ஜி, அஞ்சு நாளாச்சு. புதுசா வந்து ஏதோ கவலைப்படுறீங்க. அவர்கள் திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வருங்காலத்துல இது மாதிரி எல்லாம் நடக்காம தடுக்கணும். யாரு இவரு? இந்த சினிமா போலீஸ் கடைசியா வரும் பாருங்க. நம்ம ஊரு போலீஸ் எல்லாம் பாவம், புணத்தோடையும் மலையோடையும் தலை சண்டை போட்டுட்டு வைப்பாங்க. நம்ம அவங்களோட பல முரண்பாடு உண்டு. ஆனாலும் அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படுவோம். ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க கஷ்டப்படுறவங்க. ஆனா இவர் சினிமா போலீஸுக்கே போலீஸா இருப்பார் போல இருக்கே. எங்க கடைசியில வந்து உட்காந்துக்கிட்டு இனிமேல் இது நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். வெரி சிம்பிள் ஜி, நாங்க அப்பயே யோசிச்சிட்டோம். இனிமேல் இது நடக்காம இருக்கணும்னா நீங்க ரிசைன் பண்ணிட்டு உங்க ஆத்த பார்த்து போங்க, உங்க வீட்டை பார்த்து கிளம்புங்க. அப்ப நாடு நாசமா போறதுல இருந்து தப்பிச்சுக்கும். புரியுதுங்களா ஜி? இதுக்கு ஒரே தீர்வு, நீங்க ரிசைன் பண்ணிட்டு பொட்டி படுக்கெல்லாம் எடுத்துட்டு காவி கும்பல்லாம் வீட்டுக்கு போங்க, நாடு நல்லா ஆயிரும். இதைத்தான் நாங்க யோசிச்சு வச்சிருக்கிறோம். பின்னணி காரணங்கள் என்பதை தெளிவா தெரிஞ்சுக்கிறணும். என்னைக்கு அஞ்சு நாள் மல்லா கடிச்சு படுத்துட்டு வந்து இங்க தெரிஞ்சுக்குவீங்களா பின்னணி காரணம்? அதுல பின்னணி காரணங்களை தெளிவா தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்சிருந்தாதான் அன்னைக்கு பேசிருப்பீங்களே, தெரியாதனாலதான் இன்னைக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க ஜி. ஆனா அந்த பசங்க சொன்னதுல ஒரு காரணம் தெரியுது ஜி. பின்னணிக்கு பல காரணம் சொல்றான் அந்த பசங்க. சர்வாதிகாரத்தை ஒழிப்போன்றான். என்ன சர்வாதிகாரம் இந்தியால இருக்கு? என்ன நடந்தாலும் என் இஷ்டத்துக்கு செய்வேன்னு உங்க சர்வாதிகாரம் இருக்குல்ல. எதிர்கட்சியை நாங்க நாங்க நினைச்சா எந்த எம்பியும் தூக்கி வெளியே போடுவோம்னு உங்க சர்வாதிகாரம் இருக்குல்ல. நாங்க நினைச்சா முஸ்லீம்களை எல்லாம் காலி பண்ணுவோம்னு உங்க திமிரான அதை அதிகாரம் இருக்குல்ல. நாங்க நினைச்சா பழங்குடிகளை எல்லாம் முடிச்சு விட்டுருவோம்னு உங்க அதிகார திமிர் இருக்குல்ல. கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர் எல்லாம் கையை கட்டி நிக்கணும்ன்ற உங்க பவர் இருக்குல்ல. அதெல்லாம் எரிச்சலா இருக்குன்னு தான் பசங்க பேசியிருக்காங்க. கலர் குண்டை வீசினவன் மனுஷங்களை அடிக்கல ஜி. உள்ள வந்து யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. அவன் ஓடுனா அதான் பிரச்சனை. மத்தபடி அவன் ஒரு கலர் லைட் அடிச்சுட்டு வெளியே வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், புடிச்சு உள்ள வச்சு கேட்கும் போது அம்புட்டு கழுவி கழுவி ஊத்துறான், காரி காரி துப்புறான் அந்த பயலுக. அதுல ஒண்ணுதான் உங்க சர்வாதிகாரத்தை ஒழிக்கணுமா. அப்ப என்ன பண்றது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பொட்டியை கட்டிட்டு வீட்டுக்கு போறதா உங்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. மணிப்பூர்ல நடந்த அத்தனை பிரச்சனைகள் நீங்க தான் காரணம்ன்றானுங்க அந்த பசங்க. மணிப்பூர்ல பிரச்சனையை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்த கும்பல் நீங்கன்றீங்க. ரெண்டு பெண்களுக்கு அவமானம் இல்ல, ஆயிரக்கணக்கான பெண்கள் அங்க அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதை வேடிக்கை பார்க்கிற மோடி ஒரு சர்வாதிகாரின்றாங்க. புரியுதா ஜி?
பின்னணி காரணம், விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யறேன், ரெண்டு மடங்கு ஆக்குவேன் அப்படின்னு அளந்து விட்டீங்களே, அஞ்சு ரூபாய்க்கு பிரயோஜனம்லாம் அலையிறீங்களே அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேட்கறது தான் அந்த பயலுக்கு அங்க வந்தானுங்களாம். அப்ப பின்னணி காரணத்தை அந்த பசங்க சொல்லிட்டானுங்க. யாருக்கு அந்த துன்புறுத்தல் இல்லாம அவன் அடையாளத்தை காமிச்சிட்டு போயிட்டான். இப்ப காரணம் என்னடான்னு உத்து பார்த்தா நீங்க தான் காரணமா இருக்கீங்க. உங்க ஆட்சி சரியில்லை, உங்க லட்சணம் சரியில்லை, நீங்க ஆட்சி நடத்துறதுக்கு தகுதியற்றவன்றதான் அவங்க சொல்லிட்டு போன விஷயம் பின்னணி காரணம். இதை புரிஞ்சாலே நீங்க சரியாயிருவீங்க ஜி. எந்த முன்முடிவும் இல்லாமல் இந்த விஷயத்தை அணுகணுமா? என்னவா எந்த முன்முடிவும்? ஒருவேளை பிஜேபி செஞ்சிருக்குமோ, நம்மளை கோர்த்து விடுறதுக்காக இவங்களே செட்டப் பண்ணிட்டு நம்மளை கிளப்பி விடுறாங்களோ அப்படின்னு நம்ம பேசணும்ல, அது ஜி காதுல விழுந்துருச்சான். எந்த முன்முடிவும் இல்லாமல் பேசுங்கள் அப்படின்றாரு. அதெல்லாம் முடியாது ஜி, நாங்க இப்படிதான் பேசுவோம். இது போன்ற விஷயங்களில் சர்ச்சை அல்லது எதிர்ப்பை தவிர்க்க வேண்டும். ஆடாடாடா, எவ்வளவு யோக்கியமானா வந்து சொல்றாங்க பாரியா. சர்ச்சையை கிளப்பக்கூடாதான், பிரச்சனையை இது மாதிரி கிளப்பி விடக்கூடாதான், எதிர்ப்பை காட்டக்கூடாதான். ம், யார் சொல்றது? நம்ம ஜி சொல்றாரு. இவர் தான் திரிணாமுல் காங்கிரஸ் பெண் எம்பி மகுவா மொய்த்ரா எதிர்ப்பை காட்டினாங்க. கேள்வி மேல கேள்வி கேட்டு அடிச்சு ஓட விட்டாங்கன்றக்காக அவங்க எம்பி பதவியை புடுங்கிட்டு வெளியேற்றினவர் நம்ம ஜி. இவர் வந்து சொல்றாரு சர்ச்சையாக்க வேண்டாம். ஆ, ஒரே ஒரு எம்பி தன்னுடைய பாஸ்வேர்டை தன் நண்பர்கிட்ட கொடுத்தாருன்றக்காக இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்கே குந்தகம் அப்படின்னு சொன்னீங்கல்ல. பார்லிமெண்ட்டுக்குள்ள பசங்க நுழைஞ்சது பாதுகாப்பு குந்தகம் இல்லையா ஜி? அப்ப நாங்க கேட்போம்ல, ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியில நாலு சின்ன பசங்க உள்ள வர முடியும்னா நீங்க எந்த லட்சணமா வேலை பார்த்திருக்கீங்கன்னு தெரியுதா? அதையாவது நாங்க கேட்போம்ல. சனாதன ஒழிப்புன்னு நாங்க சொன்னோம், சர்ச்சையை பற்றி நீங்க பேசுறீங்க. சனாதன ஒழிப்புன்னு சொன்னா எங்க ஊரே கொண்டாடுச்சு, தென்னிந்தியாவே கொண்டாடுச்சு. தோழர் உதயநிதி பேசினாரு, அதுக்கு நீங்க என்ன கிளப்பி விட்டீங்க தேர்தல் களத்துல? இந்தியா கூட்டணி இந்துக்களுக்கு எதிரானது. உதயநிதி என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? ஸ்டாலின் அவர்களுடைய பையன் உதயநிதி இந்துக்களை ஒழிப்போன்னு சொல்லிட்டாருன்னு உருட்டி விட்டவனுங்க. கேவலமான நீங்க வந்து எங்க கிட்ட பாடம் நடத்திட்டு இருக்கீங்க. ஆ, சாத்தான் வேதம் ஓதுதான், ஓதுவீங்க ஓதுவீங்க. இன்னொன்னு கூட நீங்க செஞ்சீங்க ஜி, நீங்கெல்லாம் சர்ச்சையாக்காதீர்கள் சொல்றது தகுதியற்றவர்கள். அங்க குக்கி இன மக்கள் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு வாழ்வாதாரத்தை இழந்து தெருவில் நிற்கும் போது நீங்க என்ன பண்ணீங்க? குக்கீஸ் எல்லாம் வெளிநாட்டுல இருந்து தெரியாம இந்தியாக்குள்ள வந்து நுழைஞ்ச வெளிநாட்டு ஆளுங்க, அவங்க எல்லாம் போதை மருந்து தயாரிச்சு இந்தியாவை கெடுக்கிறாங்க. ஆஹ், அவங்க போதை மருந்து தயாரிச்சு இந்தியாவை கெடுக்கிறாங்க, நீங்க வாழ வைக்கிறீங்க. ஏங்க முந்த்ரா துறைமுகத்துல அறுபதாயிரம் கிலோ ஹெராயின் புடிச்சீங்களே, ஏதாவது தகவல் இருக்கா? ஒன்னும் கிடையாது. ஏன்னா முந்த்ரா துறைமுகம் அதானி இது, அதனால சல்யூட் அடிச்சுட்டு உட்காந்து காவகாரனா வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா நாங்க ஒரு கேள்வி கேட்டா சர்ச்சையை கிளப்பாதீர்கள், பிரச்சனையை கிளப்பாதீர்கள், உங்க சோழியை நீங்க பாருங்க ஜி, எப்படி எதை எப்படி பேசணும் எங்களுக்கு தெரியும். வந்து மறண்டு உட்காந்துருக்கீங்க போல இருக்கு. பாஸ் கொடுத்து அனுப்பிய எம்பி மீது விசாரணை நடத்தணும். ஆமா, அஞ்சு நாள் ஆயிடுச்சு, இன்னமும் விசாரணை நடத்தணும் திட்டமிட்டு இருக்காங்களாம். நீங்க எந்த அளவுல விசாரிப்பீங்க? புலனாய்வுத்துறை அந்த நிறுவனங்களை எல்லாம் நீங்க எப்படி பயன்படுத்துவீங்க? டைப் டைப்பா எப்படி அறிக்கை வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியும் ஜி. அதெல்லாம் முன்னாடியே உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டவங்க நாங்க. அதனால இதெல்லாம் நாங்க கண்டுக்கவே மாட்டோம். இதுல ராகுல் காந்தி என்ன பண்ணாருன்னா, பத்திரிகையாளர் சந்திப்புல உட்கார வச்சு அடிச்சு ஓட விட்டுருக்காரு நம்ம ஜி மோடிய. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஜி தான் சொன்னார்ல, சர்ச்சையை கிளப்பாதீர்கள், நீங்கள் வேண்டுமென்றே அரசியல் செய்கிறீர்கள் அப்படின்னு மோடி கும்பல் சொல்லுது. அதுக்கு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஜி, நாங்க எங்கங்க சர்ச்சையை கிளப்பணும்? நாங்களா சர்ச்சையை கிளப்பணும்? நாங்கள் பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது, அதை கவனிங்கள், அதை சரி செய்யுங்கள்ன்றோம். ஆனா நீங்க உங்க போலீஸ், டெல்லி போலீஸ் தான் இது பயங்கரவாத தாக்குதல்னு கேஸ் பதிவு பண்ணிருக்காங்க. நாங்க சொன்னது எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், பார்லிமெண்ட்டுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டோம். நாங்க ஒண்ணும் பயங்கரவாத தாக்குதல்னு சொல்லல, அதுல நாங்க தெளிவா இருக்கோம். நீங்க தான் அதை பயங்கரவாத தாக்குதல்னு உருட்டுனீங்க அப்படின்னு உருட்டாங்கட்டையிலே சாத்தி இருக்கிறாருன்னா பாருங்களே. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நெத்தி அடியா மண்டையில ஏறுற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். இந்த நான்கு இளைஞர்கள் உள்ள வந்து இவ்வளவு வேலை பார்த்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன அரசியல் தெரியுமா? வேலை இல்ல. இதைத்தாங்க நாலு நாளா நான் பேசி போற வரலாம் திட்டு வாங்கிட்டு கிடக்குறேன். ஏன்னா அதை தானே அந்த பசங்களுடைய லைஃப் ஹிஸ்டரியை பூரா நான் படிச்சு முடிச்சுட்டேன். அதனால அவங்க பின்னாடி இருக்கிற அரசியல் என்னன்றதுல எனக்கு சின்ன இன்னமும் கருத்து முரண்பாடு இருக்கு. ஆனா அந்த பசங்களுடைய வேலைக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தெளிவா தெரியுது. வேலை இல்லாம இருக்கான், படிச்சு முடிச்சுட்டு அப்பா கூட சேர்ந்து மாடு மேய்ச்சிட்டு இருக்கான் சின்ன பையன். இங்கிட்டு ஒரு பையன் படிக்கவே முடியாம மாவு மில்ல போய் மாவு அரைச்சு கொடுத்துட்டு இருக்கான் ஒரு சின்ன பையன். ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு எல்லா படிப்பும் படிச்சுட்டு வேலை கிடைக்கல, வாத்தியார் வேலை, எம்ஃபில் வரைக்கும் படிச்சுட்டாங்க, பிஎட் எம்எட் பிஏ எம்ஏ எல்லாம் முடிச்சுட்டாங்க, வேலை இல்லை. இன்னொரு தம்பி மிலிட்ரி போறதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கான், ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அதை போய் அலைஞ்சு திரிஞ்சு அதுவும் அவனுக்கு கிடைக்கல. இந்த உளைச்சல், மன உளைச்சல் இருக்குல்லங்க. இருபத்தஞ்சு வயசுக்கு மேல வேலை பார்க்காம ஒரு பையன் வீட்டுல இருந்தா இந்த சமூகம் எப்படி கொத்தி அந்த பையனை குடிக்கும்னு தெரியும். அதுல வந்த விரக்தியில அவங்க தப்பா ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இளைஞர்களை பூரா திரட்டி ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு இருந்தா கூட நான் பாராட்டியிருப்பேன். உள்ள போய் தேவையில்லாம டெரரிஸ்ட்னு பேர் வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கு இந்த கூட்டம். அப்ப இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன தெரியுங்களா? அவனுக்கு வேலை இல்ல. ராகுல் காந்தி சொல்றாரு, அவனுக்கு வேலை இல்லைன்றான். பணவீக்கம், வாழ்க்கைக்கு வழி இல்லாம இந்த மக்கள் இருக்கிறாங்க. பணவீக்கம்னா என்னங்க? ரூபாயோடைய மதிப்பு ஒண்ணும் இல்லாம போயிடுச்சுன்னு அர்த்தம். பணவீக்கம்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, ரூபாயோடைய மதிப்பு குறைஞ்சு போச்சு. மதிப்பு குறைஞ்சா விலைவாசி ஏறும். விலைவாசி ஏறுனா தனி மனுஷன் வாங்க முடியாது. தனி மனுஷன் வாங்க முடியலன்னா பட்டினியில கிடந்து சாவான். இதுதான் பணவீக்கம். அப்ப இந்த பணவீக்கத்தினால இந்த நாடு நாசமா போயிருக்கு.
மூணாவது விலைவாசி உயர்ந்து இந்த மக்கள் வெளியில தெருவுல நிக்கிறான். இத முதல்ல புரிஞ்சுக்கோங்க மிஸ்டர் மோடி. உருட்டுறதெல்லாம் ஓரமா வைங்க, முத வேலை வாய்ப்பை உருவாக்குங்க, இந்த மக்களுக்கு பணவீக்கத்துல இருந்து காப்பாத்துங்க. பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு இந்தியா. எப்ப வேணாலும் எது வேணாலும் செய்யற கோபத்தோடு இளைஞர்கள் இருக்கிறாங்க. முதல்ல இந்த வேலையை நடவடிக்கையில இறங்குங்க அப்படின்னு அடிச்சிருக்கிறாரு கழட்டிக்கிட்டு. வாயில வடை சுடுறது இல்லைங்க வாழ்க்கை. நம்ம பிள்ளைங்க எம்ஏ பிஏ எல்லாம் படிப்பாரு. இவர் டீ ஆத்துனவர் வந்து உட்காந்துட்டு என்ன சொல்றாரு நம்ம கிட்ட? என்ஜினியரிங் படிக்கலாம், என்ன வேணாலும் படிங்க, பக்கோடா போடுறதும் நல்ல பிசினஸ் தானேனாரு. ஏன் நீங்க உங்க அண்ணன் தம்பிங்களாம் உட்காந்து பக்காடா பக்கோடா போட வேண்டியதானே? என் பிள்ளைய உசுறு கொடுத்து நாங்க தாலியை வித்து படிக்க வச்சுட்டு நான் ஏன் பக்கோடா போட விடணும்? நாம கேட்போம்ல. அதை நம்ம சார்பா அன்னைக்கு ராகுல் காந்தி கேட்டிருக்கிறார். இந்தியாவுல பூரா இளைஞர்கள் கடும் கோபத்துல இருக்காங்க, மரியாதையா வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க, அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்து உருட்டிட்டு தெரியாதீங்க அப்படின்னு இருக்காரு. ஆக மோடிஜி அஞ்சு நாள் கழிச்சு அடங்கி போயிருக்கு நினைச்சு வாயை திறக்க வச்சு அடிச்சு ஓட விட்டுருக்காரு ராகுல் காந்தி. மக்களும் கடும் கோவத்துல இருக்காங்க. என்னையா மனுஷனியே, எப்ப பார்த்தாலும் வெளியூரை சுத்திக்கிட்டு இருப்ப, இல்லைன்னா உள்ளூர்ல வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருப்ப, என்னையா நீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க ஜி. இனியாவது பார்த்து போட்டு ஏதாவது செய்யுங்க.